விஜய் தொலைக்காட்சியில் cook with Comali season five மக்கள்கிட்ட நல்ல ரீச் ஆகிற ஒரு நிகழ்ச்சி இல்லையா? இந்த நிகழ்ச்சியில் இந்த வாரம் ஃபேமிலி ரவுண்ட் வந்து வச்சுருக்காங்க. ஸோ ஒவ்வொரு கண்டஸ்டண்ட்டோடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து ரொம்பவே ஃபன் அண்ட் என்டர்டெயின்மெண்ட்டாகவே இருந்தது. அண்ட் குரேஷி அவர்கள் வந்துட்டு நம்ம இர்ஃபானுக்கு பேராக வந்திருந்தார். அண்ட் இர்ஃபான் கூட இர்ஃபானுடைய தங்கச்சியும் வந்திருந்தாங்க. மூணு பேரும் சேர்ந்து குக் பண்ணிக்கிட்டு இருக்கக்குள்ள நம்ம குரேஷி அவர்கள் அவருடைய பெயருக்கு காரணம் வந்து சொன்னார். அதாவது அவருடைய முழு பெயர் முகமது குரேஷி அப்படின்ட்டும், அந்த பெயர் எதனால் அவங்க வீட்டில் இவருக்கு வச்சாங்க அப்படின்னா, அவருடைய அப்பா வந்து நபிகள் நாயகத்தின் மீது கொண்டுள்ள அந்த ஒரு பற்றால தான் வச்சாராம். நபிகள் நாயகத்தோடைய வம்சாவழியினர் ஒருத்தவருக்கு வந்துட்டு முகமது குரேஷின்ற வந்து ஒரு பேர் இருக்குது, குரே குரேஷின்ற பேர் இருக்குது. ஸோ அந்த பேரை தான் வந்து இந்த குரேஷிக்கு வச்சுருக்காராம். ஸோ இந்த ஒரு ரீசனை தான் வந்து அவர் வந்து சொல்லியிருந்தார். நிறைய பேர் வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ அதை வந்து நான் இது மூலயமா சொல்லிக்கிறேன், இந்த நிகழ்ச்சி மூலயமா சொல்லிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தார். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.